The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சி எம் எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டுமனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir finest woodwork, banking partner Canara Bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner Hotel Afna Park, S M S partner Spark Business Solution, digital marketing partner Viswam Infotech, health care partner Aruna Cardiac Care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
கோயம்புத்தூர். தன் தகப்பனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் வேதனைப்பட்டு வந்த மகன். நான் உத்தரவிட்டு இப்போ உன்னுடைய தந்தை நூற்றுக்கு முப்பது சதவீதம் நல்லாயிட்டான். உண்மையாடா? அதே மாதிரி அடுத்த இரண்டு மாதம் கழித்து வரும்போது உன் தகப்பன் சராசரி மனிதனை போல ஆரோக்கியமா வருவான். ஆனா இப்போ நீ பொல்லாத கடன்பட்டு மன உபாதையால் பாதிக்கப்பட்டு உயிரோடு இருக்கவா சாவவான முடிவு நீ வந்திருக்க. இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், வாழ வைக்கிறேன், தொழிலை உருவாக்கி தாரேன், நல்லா இரு, போயிட்டு வா. மூத்திருவோம். அடுத்து மாட்டி உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். இரண்டாண்டு காலங்களாக தொழிலின் நஷ்டமும் கடனும் ஆயிடுது. உங்களுடைய பணங்கள்லாம் வேஸ்ட் ஆகி எல்லாராலும் ஏமாற்றப்பட்டுட்டீங்க. இதனால உன் தந்தையாருடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்பட்டு ஹார்ட் டிபார்ட்மெண்ட் எதுவும் பாதிச்சிருக்குமோங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? அவனுக்கு ஆபத்தில்லாம ஆக்கி தாரேன். ஒரு வருஷத்துக்குள்ள உங்க கடனை எல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்துடுறேன். இந்த காசு பணம் தந்திருக்கேன், ஜெயிச்சுக்கோ. வேற என்ன வேணும்? வகுத்து தாரேன். இந்த அப்படி நல்லா இரு மகனே. karuppasamy. ஆமா, திண்டுக்கல். திண்டுக்கல்
திண்டுக்கல்.
பொதுக்குறியா தனிக்குறியா? தனிக்குறி. மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையன். கால் வந்துட்டு வா, பையன் அங்க இரு. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன் வீட்டு எல்லையில நான் karuppasamy இருக்கேன். அதே போல என் தங்கை மாரியும் காளியும் ஒரு எல்லையில இருப்பாங்க. வாஸ்தவமா? இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில மன வருத்தமும் உங்க சொல்லுக்கு அடங்காத கோளாறு குறைகளும் அவனுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அவன் மனசை பக்குவப்படுத்தணும், தெளிவான வாழ்க்கையும் தொழிலையும் அமைச்சு தரணும். இதான் உங்க கேள்வி. இந்தா பக்கத்துல வாப்பா.
வெற்றியாக்கி தரேன். நல்லா இரு. பக்கத்துல வா. நல்லா. karuppasamy மதுரை மாநகர் மதுரை உன் கட்டமனைக்கு போய் பார்த்தேன். குழந்தை பெற்று வாழக்கூடிய பாக்கியம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சாதகங்களை போய் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்குமேனு ஆராய்ச்சி பண்ணீங்களாம். அது ஒரு நேரம். ஆனா குழந்தை பாக்கியத்துக்குரியதுல சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு, அதனால கர்ப்பப்பை சம்பந்தமான குறைகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லல. புரியுதா? ஆனா நான் உன்னை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இந்த பூதளத்தில் உனக்கு உண்டு, அதுல எந்த சந்தேகமும் இருக்காது. ஆனா மருத்துவத்தால் உண்டுமா தெய்வீகத்தால் உண்டுமா என்ற குழப்பம் உன் உள்ளத்துல. வயது முதிர்ந்த காரணத்தினால் அந்த காலத்தை நாம தவற விட்டு விட்டோமோ என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். என் சக்தியால் ஆம்பளை பையன் பிறப்பா கருப்பசாமின்னு பேர் வை. இந்தா
காசு பணம்லாம்
ஜனனமாகும், வெற்றி உண்டு, விதைத்த பணம் வீடு வந்து சேருது. ஓ, அது பின்னால பேசலாம்.
குலசாமி எதுவுமே தெரியல.
ஓ, என்னுடைய சொத்து சுகம்லாம் வேஸ்டா போச்சு karuppasamy, அடுத்து மீட்டுறது எப்படிங்கிற வேதனைப்பட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், இதுவரை உழைச்ச முதல்ல வேஸ்டா போச்சுடா. அதே மாதிரி உன்கிட்ட பழகி சில பேர்கள் உன் பணத்தை ஏமாத்துனாங்க. இப்போ நீ கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்க. இப்ப பணத்தையும் கொண்டு வரணும், மனதையும் சரியாக்கணும். வேற என்ன வேணும்? இந்தா உன் மகா கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், வெற்றியா நடத்தி தரேன். அவ ஜாதகத்தையும் அவ போட்டாவையும் கொண்டு வந்து சாரு, நடத்தி தரேன். போயிட்டு வா. கம்பம் கோயில் கௌமாரியம்மன் கோயில் எங்க இருக்கு? கால் வரா. உன் பிள்ளைக்கு சர்ப்பதோஷம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீக்கி திருமணத்தை நான் நடத்தி தரேன். புரட்டாசி வர பொறுமையா இருந்துக்கா. அடுத்த வாரம் வரும்பொழுது அவன் போட்டாவையும் ஜாதகத்தையும் கொண்டு வந்து தாங்க, ஜெயிச்சு தரேன். போயிட்டு வா. திருவனந்தபுரம் உன்னுடைய வீட்டு பக்கத்துல போய் பார்த்தேன். அது பக்கத்துல ஒரு சிவன் சேத்திரம் உண்டு, சரியோ? பக்கத்துல ஒரு தேவியுடைய சேத்திரம் உண்டு. இப்போதைக்கு ஒரு இரண்டாண்டு காலங்கள் നിங்களுடைய கச்சவடத்துல வள்ளிய நஷ்டமும் கடனும் ஆகி இதுல ஹெல்ப்ல இருந்து ஒருத்தர் உதவி செய்வார் என்று நம்பி வேதனை அடைந்தாச்சு. இப்ப அடுத்த ஹெல்ப்புக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு சிந்தனையும் இருக்கு, இருக்கா இல்லையா? அதனால இந்த கச்சவடத்தை எங்கேயும் நடத்தலாமா, வேற வழி என்ன என்பது உங்களுடைய கேள்வி. ஒரு பிள்ளைய பற்றிய மன குழப்பமும் பிரச்சனையும் உள்ளத்துல இருக்கு. சொந்தமான விஷயத்தில் இதை நடத்தி தந்தா நீங்க சந்தோஷமாயிருவீங்க. கால் வந்துட்டு வாங்கோ. அதனால அந்த விவாகத்தில் ஒரு வள்ளிய சர்ப்பதோஷ கன்னிகா தோஷம் உண்டு.
அந்த தோஷத்தை நிவாரணம் செய்து வரக்கூடிய கன்னி மாசத்துல கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து தரும். கேட்டோம். அடுத்த வாரம் நீங்கள் இங்க வந்து சேரணும். வரும்பொழுது அந்த போட்டாவும் நட்சத்திரமும் கொண்டு வந்தா மதி, சரியாக்கி தரேன்.
பைசா காரியம் கையில் வந்து சேர மாட்டேங்குது.
இழந்த பணத்தை மீட்டி தரேன், கடனை முடிச்சு தரேன். இந்தா செல்வாக்காரு மகனே, ஆனந்தமாய். இந்தா மகனே, ஐஸ்வர்யமாயிரு, எல்லாரும் உயர்ந்திருப்பாய். சென்று வா, வென்று வா, வெற்றி வா. tamil நல்லா தெரியுமா?
tamil முடியும் புரியும். tamil தான் பேசுறது.
உட்காருங்க முதல்ல. இந்த அம்மாவை நிக்க வச்சுக்காங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. இருக்கா கூடிய வீடுகளை கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசில்லாம துன்பப்படுத்துறாங்க.
பையன் இருக்கும்.
நடந்ததா? இதுக்காக சோட்டானிக்கரையில போய் என் சகோதரி காளியம்மைய போய் கும்பிட்டு வந்தீங்களாம்ல?
கும்பிட்டு கும்பிட்டு
கும்பிட்டலும் அதுல எந்த ஒரு காரியமும் அவளுடைய அனுக்கிரகத்தால் உயிர் பிழைத்தது. ஆனா அந்த உடம்ப காப்பாற்ற முடியல. இது செய்வனையால் வந்ததா அல்லது இயற்கையா வந்ததா? இதை சீராக்கிடலாமா இல்ல உயிரோட தான் நிக்குமா என்ற குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? இவா இருக்கட்டும், நீங்க கால் விட்டுவாங்க. அப்பா இருக்கட்டும். ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குதாமே, அது என்ன கவர்மெண்ட்ல இருந்து வர வேண்டியிருக்கா?
ഗവൺമെന്റിൽ
പെൻഷൻ പെൻഷൻ
പെൻഷൻ ആകുമോ സ്വാമി?
ஆ,
പെൻഷൻ ഉണ്ടോ? അമ്മയ്ക്കും അപ്പാക്കും ഉണ്ടോ?
அது ஒழுங்கா வருதா உங்களுக்கு?
ആ വരുന്നുണ്ടോ?
அப்பாவுக்கு இப்ப மஸ்டரிங் செய்யாது,
ഇപ്പൊ கொஞ்சம் அப்பாவுக்கு பனியா காய்ச்சலா இருந்து അതിനുശേഷം വരാൻ
வரல.
மஸ்டரிங் செய்யல, மஸ்டரிங்.
அதனால உங்களுக்கு அதுல எந்த தடங்கம் இல்லாமல் செஞ்சு தந்துடுறேன். உங்க அப்பா அம்மாவுடைய உயிரை பத்தி உங்களுக்கு கவலை இருக்கு, அதுல எந்த ஒரு பங்கமும் வராது, தைரியமா இருக்கலாம்.
அம்மா
உங்க வீட்டுக்குள்ள ஸ்ரீம நாராயணருடைய அவதாரம் உண்டு. உங்க வீட்டு எல்லையில ஒரு பெருமாள் சேத்திரம் உண்டு. சரியோ? இந்தா இவளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி தரேன். நல்லா
அம்மா எந்திரிச்சு அம்மா இடத்தே கை பொக்கி தரணும்.
நடக்க வைப்போம்.
அம்மா இடத்த
வெளுத்தவா அன்னைக்கு விட வரணும், நடக்க வைக்கலாம். இந்தா
அம்மா சாமி, அம்மா இடத்தை கை பொங்காது சாமி.
ஒழுங்காவா கடமுடு. இந்தா வாங்கிக்கோ. நல்லா இரு மகளே, வா,
சாமி, அம்மா இடத்தே கை பொங்காது
பொறுமையாயிரு, நல்லா இரு, ஆக்கி தந்துடுறேன்.
சாமி.
இந்த கையை உங்களுக்கு சரியாக்கணும், அவ்வளவுதானே?
ம்.
வெளுத்த வாவனைக்கு விட வரணும், சரியாக்கி தரும். எந்திக்கலாம். வெட்டுடையார் காளியம்மையை வணங்கியது யார்? கண்ணை முடிக்கா கேட்கிறேன், கண்ணை முடிக்காப்பா கேட்கிறேன். சங்கிலி karuppasamy எங்கப்பா?
அம்மாவுடைய கற்பூரம் தான் குளத்து.
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன்டா, முன் ஜென்மத்தில் உன்னுடைய தாத்தா அவருடைய காலத்தில் ரெண்டு பொண்டாட்டி கட்டினவும் உண்டு, புரியுதா? அதுல ஒரு பெண் வகையில செய்த பாவத்தின் அடிப்படையில் இப்பொழுது உன் பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அவளுக்கு நரம்பியல் பிரச்சனையும் பிரெயின் பவர் பிரச்சனையும் குழப்பத்துக்குரியதா இருக்கு. அதே மாதிரி கட்டி கொடுத்த இடத்துக்குள்ளேயும் நோய் பிணி காட்டி இப்படி ஒரு குடும்பத்துல போய் சம்பந்தம் கறந்துட்டேனே ஏண்டா இதுன்னு வேதனைப்பட்டு உன் பிள்ளைய குழப்புறாங்கடா. அவ அங்க இருப்பாளா இருக்க மாட்டாளாங்கிற சந்தேகமே உனக்கு வந்துருச்சு. அவளை வாழ வச்சு தாரேன், உயிராக்கி தாரேன். கால் விட்டுவா கூப்பிட சாமிய
புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை வழிகாட்டு மாலைபெரிய கருப்பசாமிக்கு.
வா.
பையனுக்கு வேலை.
அந்த மகளுக்கு இந்த கனியை கொண்டு கொடு, இந்த விபூதியை கொடு.
சரி.
ஆயுள் பலமா இருப்பா, ஐஸ்வர்யமா வாழ்வா, யாரும் எதுக்க முடியாது.
பையனுக்கு
பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்கா, ஓடிப்போம். கருப்பசாமிக்கு அதே தேவை ஓட்டை எதிர்பார்க்காம ஒரு வாகனத்துல பாதிக்கப்பட்டு உன் உடம்பு சிதைந்து விட்டது. உண்மையா இல்லையா? அதுல இருந்து உண்மையான உழைப்புக்கும் போக முடியல, மன வருத்தங்களாகி இப்ப கடன்கள் பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற. பாதிக்கப்பட்ட வீட்டை கூட பேண முடியாத துன்பமும் தொல்லையும் நடக்கு. வேற உனக்கு என்னப்பா வேணும்?
இடம் கிடைக்குங்களா? சரியாக வருமா? இல்லை வீடு எப்போ?
அந்த வீடு உனக்கு கிடைக்கும், அதுல வேற பாதிப்பு இல்லாம நான் காப்பாத்தி தரேன். இந்தாப்பா கூட வாரேன், கூப்பிட்டுக்கோ, பக்கத்துல வா, ஜெயிச்சுக்கோ, ஓடு. சிவகங்கை பகுதி, சிவகங்கை கல்யாணம் முடிச்சிட்டியாடா? பொண்டாட்டிய பத்தி என்னடா உனக்கு குழப்பம்? அவன் உங்கூட இருக்காளா இல்லையாடா? கால் ஒன்றாடா, உனக்கு தான்டா உத்தரவு. உன்னுடைய சிவகங்கை எல்லைக்குள்ள நான் உன் எல்லைக்குள்ள போறேன். அங்க இருந்து சிறு கிராமம் தான் உன் ஊரு, சரிதானா? அங்க கண்ணுடைய நாயகியம்மனுடைய ஒரு பிரதின்மை தேவி கோயில் இருக்கு. உன் வீட்டை தாண்டி போனோட நான் karuppasamy இருப்பேன். இருக்கிறா இல்லையாடா? ஐயனாரோட சேர்ந்து இருப்பேன். உங்களுக்கு வழிகாட்டும் தெய்வமும் நான் தான், துணை தெய்வமும் நான் தான். கால் வந்துட்டுவான். உன் பொண்டாட்டி இப்ப உன்கிட்ட இல்ல. நீதிமன்றத்தின் வாயிலாகவும் சமுதாய வாயிலாகவும் உன்னை விட்டு ஓடி போயிட்டான். இப்ப எனக்கு புதிய வாழ்வு வேணும், ரெண்டாம் தரத்து பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மனம் படைத்தவளாய் ஒழுக்க உடையவளாய் இருக்கணும். கருப்பசாமி நீ நினைச்சா தர முடியும், நீ தான் என்ன வாழ வைக்கிற தெய்வம். தாரையா தரலையா? இதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. ஐப்பசில சந்தோஷமான ஒரு பெண் அமைதான். கல்யாணத்தை முடிச்சுக்கா, உனக்கு தொழிலும் அமையும், கோடிகள் தாரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்காரடா, உன் உண்மையான அன்பு நீடிக்கும். விருதுநகர், விருதுநகர் கருப்பசாமி, நான் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணி இருக்கிறேன், ஒரு தொழிலுக்கு. அதுக்கு தடை இல்லாம எனக்கு ஒரு வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வாடா என் செல்ல குட்டி பேர. அங்க தள்ளி போனா அப்படியே ரயில் ரோடு தெரியுது, அதையெல்லாம் தாண்டி போனா கருவேல முள்ளா தெரியுது, அதுக்கிடையில ஒரு சாஸ்தா ஐயனார் கோயில் தெரியுது. இருக்காராடா? இதுவரை மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்தி வரக்கூடிய தொழில்ல மன நஷ்டம் பண நஷ்டம் நடக்கு, உண்மையா இல்லையா? அதனால கருப்பசாமி புதுமையாக ஒன்று ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஆசை, அதுக்கு வேண்டிய பணமும் துணையும் நீ தரணும் என்பது ஒரு கேள்வி. அடுத்து உள்ள கேள்வி, தன் பிள்ளைகளை கல்விகளை தந்து வெற்றியடைய வைக்கணும் என்பது ஒரு கேள்வி. அடுத்ததாக உன்னுடைய உள்ளத்தில் நான் இருந்து குடியிருந்து உனக்கு வழி செய்ய உன் வாழ்க்கைக்கு என்ன வழி காட்டணும்னு கேட்கும் வரத்துக்கு பதிலை கொடுன்னு உத்தரவு. என்னடா வேணும் உனக்கு?
இப்போ தொழில் ஏதாவது அமையணும். அதுக்கு ஒரு துணை.
இந்தா. அப்படியா? செப்டம்பர்ல உனக்கு அமையும். சிவகாசி ஒரு பாட்டு சொல்றேன் கேளு. தில்லையிலே திகழும் கனக சபாபதியின் எல்லையில்லா கருணை வடிவம் சொல்வேன். இது யாருடைய பாட்டு? சிவபெருமானுடைய பாட்டு. உன்னுடைய குடும்பம் ஒரு காலத்துல சிவபெருமானுக்கு தொண்டு செய்த குடும்பம் ஒரு காலத்துல, மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால். புரியுதா? அதனால்தான் இவன் வந்த உடனே சிவனுடைய துதியை பாடு, இவங்களுடைய பாவங்கள் தீர்வதற்கு திங்கட்கிழமை அன்று நந்தீஸ்வரன் பக்கத்துல சிவனுக்கு ஒன்பது தீபம் ஏற்றி வை அப்படின்னு சொல்லி. இப்போ உங்க குடும்பத்துல கடனும் மனவேதனையும் இருக்கும். குடியிருக்கிற வீட்டை அங்க இருக்கலாமா வேண்டாமாங்கிற சந்தேகம் உள்ளத்துல தோணும்.
அதே குடியில்லாத சார்.
அதனால அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கருப்பசாமி எங்களுக்கு என்னப்பா உரிமை வச்சிருக்க, நாங்க ஒரு அநாத ஜீவனா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், யாருப்பா எங்களுக்கு துணை கொடுப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்துல. ஒரு மகனுடைய உழைப்பு அந்த சம்பளத்தை வச்சு பூரணமா இருக்க முடியல. அதனால உன்னுடைய உழைப்புல ஒரு குறை இருக்கு, அதை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, ஒரு வீடு நான் வாங்கி தரேன். கருப்பசாமிக்கு கூப்பிடு.
மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
karuppasamy, நீ வீடு வாங்கி தர்றது நியாயம்தான். எங்க வீட்டை வஞ்சகமா எங்களை இருக்க விடாம புடுங்குறாங்களே, அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வச்சிருக்கேன்னு உன் கேள்வி கேட்கிறேன். உண்மையா இல்லையா? கண்ணால பாப்ப, நடக்கும், திருந்துவான். இப்படி நல்லா இருப்பாங்கனே. பணத்தை அள்ளி தந்திருக்கேன் செல்வாக்கா. கொட்டாரம், கொட்டாரமா கொட்டாரமாப்பா? கோட்டயம் மூவாற்றுப்படையை தாண்டி போகுது குதிரை. அங்க இருந்து ஒரு பாட்டு கேக்கு, மணமகளே மணமகளே வா வா அப்படின்னு ஒரு சத்தம் கடிச்சாதான் தாழ மாட்டேன். என்னன்னு கேட்டேன், இவனுடைய திருமணம் சம்பந்தமான மன வருத்தங்கள் உங்க வீட்டுக்குள்ள நிறைய இருக்கு, சரிதானா? அதுக்கு என்ன காரணம்னு ஜோதிடத்துல கேட்டேன். மன்னாரசாலை எங்க இருக்கு? நீங்கள் போய் அங்க கும்பிட்டீங்களா? சர்ப்பதோஷம் இருக்குன்னு சொல்லி கும்பிட போயிருந்தீங்களா? பொதுவா கும்பிட போயிருந்தீங்க. அது உங்களுக்கு விதி. அங்க கும்பிட சொல்றது நியாயம்தான், அது உண்மையான தர்மம். மன்னாரசாலைக்கு போயிட்டு வந்ததுனால உன் பிள்ளைகளுடைய உடலும் உயிரும் பிழைக்கப்பட்டது. ஏன்னா சர்ப்பதோஷத்தினால இவனுடைய விவாக காலங்கள் வந்து பிழையாக இருந்தது. இப்போ இந்த வருஷத்துல இவனுக்கு கல்யாணத்தை நடத்தி தந்துடுறேன், சரியா? ஜனவரி வரை பொறுத்துக்கா, வெற்றியாக்கி தரேன். இந்த மகனே. அடுத்து ஒரு கேள்வி.
பணம் இல்லை, வேலை செய்த பணம் எல்லாமே தலைவர் கையில் ஏற்றது.
பணத்தை தாரேன், கல்புக்கு போகணும்னு முடிவு எடுக்க வேண்டாம், மன அமைதியா இருங்கள். நான் சொல்லும் போது போங்கள். ஆமா ஆமா, இடைகால் கற்பா, என் பையன் நல்ல மனசோட போனானா, அறிவு தெளிவில்லாம போனானா, அவனை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா, தானா வருவானா, போலீஸ் மூலம் கிடைப்பானான்னு மனம் குழம்புது. அவன் மனநிலை பாதிக்கப்பட்டு போனாமுன்னு அங்கிருந்து உத்தரவு வந்துருச்சு. அவனை வர வைக்கணும். உன் கண்ணுல காட்டினா போதும், அவன் வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இருக்காமுங்கிற சந்தோஷம் கிடைச்சா போதும் கருப்பசாமின்னு கேட்கிற. சங்கரன் கோயில் பஸ் ஸ்டாண்டுல நிக்கா, கூட்டிட்டு வரேன். போ. இந்தா, நல்லா வாப்பா. இந்தா, அடுத்து வரும்போது உனக்கு உத்தரவு தரேன், நோய் இல்லாம காப்பாத்துறேன்.